விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 6ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 24ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல இரவு 9 மணி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் மிருகசீரிடத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி மாலை 6:40 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பிரதம திதி ஆரம்பிச்சிடுறார். மரணயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இரவு 9 மணி வரைக்கும். அதற்கப்புறமேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி ஹயக்ரீவர். இப்படி சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்திலையும் இரவு 9 மணிக்கு அப்புறமேல் மிருகஷீரட நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார், கொஞ்சம் சீட்டை நல்லா எடுத்து பார்த்து சொல்லுங்க கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கறதெல்லாம் ரொம்ப நல்லா தெரியுது. எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தன வரவு, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், வட்டி, வாடகை, சீட்டு, குடுக்கல் வாங்கல், நம்ம கடன் கொடுத்த பக்கமோ இல்லை கேட்டிருந்த பக்கமோ உடனே நமக்காக அந்த பொருளாதார ஆதாயம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள். சந்திரனே ரொம்ப பெரிய மனுஷன்லாம் சந்திக்க போறாரு. அப்போ காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்பீடா ஸ்பீடா துடிப்புடன் வேகமா நடக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. பத்தாவதுக்கு உங்க ராசியில வீட்டில் இருக்க செவ்வாய் பகவான் அத்தனை காரியங்களையும் சிறப்பாக உங்களுக்காக நடத்தி கொடுப்பார். எல்லோரிடமும் நல்ல பேரை வாங்க வைப்பார் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்வுகள், இந்த கெட்டி மேளம் கெட்டி மேளம், அப்புறம் சுப முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம், நல்ல நாள், நல்ல நேரம், இதெல்லாம் வெரிஃபை பண்ண வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டுன்னு இருக்கும். கொஞ்சம் சவுண்டு காதை கிழிக்கிற அளவுக்கு இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி விழா விசேஷம், இந்த மங்களகரமான காரியங்கள்லாம் சவுண்டு இருக்கணும் இல்ல, சவுண்டு பார்ட்டிங்கிற பேர் வரணும் இல்ல. இப்போ சவுண்டு பார்ட்டி அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, கலகலன்னு இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல மட்டும் வேகம் ஜாஸ்தி இருக்கும். சார் அமாவாசை திதி வேற சாயந்தரம் 6:40க்கே முடிஞ்சிடுதான், பிரதம திதி ஆரம்பிக்குதுன்னு தானே அர்த்தம். அப்ப 6:40க்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் நான் முடிச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னு இந்த மாலை 6:40 மணிக்கு முன்னாடியே எல்லா காரியத்தையும் முடிக்கணுங்கிற வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மாலை பொழுதுல கண்டிப்பா 2 சந்தோஷமான செய்திகள் பிரதம திதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மிதுனராசி நேயர்களுக்காக கிடைக்கும். தாய் தகப்பன் வழியில சந்தோஷமான நிகழ்வுகள், தாத்தா பாட்டி விதத்துல நல்ல ஞாபக அலைகள், அவங்களுடைய பெயரையும் புகழையும் பேச வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சார் இந்த மேனேஜ்மெண்ட்டு என்ன மேனேஜ்மெண்ட்டு, டைம் மேனேஜ்மெண்ட்டு முடியல சார். ஒரே நேரத்துல 2 பேர்த்த வர சொல்லிட்டேன், ஒரே நேரத்துல 4 பேரை வர சொல்லிட்டேன். இந்த டாஸ்க்கு அந்த டாஸ்க்கு இந்த டாஸ்க்கெல்லாம் இல்லைங்க, மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது ஒரே நேரத்துல 4 வேலையை செய்யறது, ஒரே நேரத்துல 2 பேர்கிட்ட பேசுறது, ஜாடை காட்டுறது கடகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு அமையும். கொஞ்சம் லேசா பத்திக்கிட்டு தான் எரியும், தண்ணி ஊற்றி அணைச்சிக்கங்க. மற்றதெல்லாம் சொல்லலை, உங்க வயித்தை சொன்னேன். ஆகா இந்த வேலை இருக்கு அந்த வேலை இருக்கு அப்படின்னு. தண்ணி ஊற்றி அணைக்கிறதுனா நேரா நேரத்துக்கு சாப்பிடணும், நேரா நேரத்துக்கு டீ காஃபி சாப்பிடணும். இந்த கண்ட நேரத்துல சாப்பிட்டுக்கலாம், டீ குடிச்சே ஓட்டிடலாம், லேட்டானா பரவாயில்ல, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணலாம், லஞ்சை ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் எதையாவது ஒன்று ஸ்கிப் பண்ற மாதிரி தான் இருக்கும். வேலையவோ மீட்டிங்கையோ கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்க ஹெல்த்தை ஸ்கிப் பண்ணிடாதீங்க கடகராசி நேயர்களே. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அடுத்தவர்களுக்காக நம்ம ஓடி போய் காரியங்கள் செய்கிறோம், நல்ல விஷயங்கள் பண்றோம், இதெல்லாம் தனி சமாச்சாரம். ஆனா நம்மளுடைய உடல் நலத்தை நம்ம பேணி பாதுகாக்கணும். நேரா நேரத்துக்கு உணவுங்கிறது ஒரு மிகப்பெரிய கடமை. ஹெல்த் டிப்ஸ் அப்படிங்கிறதா கூட கடகராசி நேயர்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இருக்கிற சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணவரவுல தடை அப்படிங்கிறது இருக்காது. அப்ப கப்பல் தண்ணியில பயங்கரமா மிதக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அப்ப சந்தோஷம்ங்கிறது ஜாஸ்தி இருந்தா தானே வெளியோரத்துல ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது எனக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு போன போடுங்க. என்னை பத்தி அங்க கேட்டு பாருங்க, என்னை பத்தி இவங்க கிட்ட கேட்டு பாருங்க, என்னை பத்தி அங்க அவங்க கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு இந்த கேட்டு பாருங்க அப்படின்னு இந்த சாட்சியா கூப்பிடுறது. அப்புறம் சந்திரனை சாட்சியா கூப்பிட்டு தானே ஆகணும் சில விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப. பத்தாவதுக்கு வேற சந்திரன் 5 கிரக கூட்டு சேர்க்கையில இன்னைக்கு இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கும் கூட்டு சேர்ந்துதான் ஆகணும், கூட்டத்தை சேர்த்துதான் ஆகணும், அறிவிப்பெல்லாம் கொடுத்துதான் ஆகணும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஒரு தொய்வு ஏற்படும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, சார் பதில் சொல்லி மாள முடியல சார், Back to back meetings, appointment, conferences, discussion காலையிலேருந்து ஓடிட்டே இருக்கேன். இது வேற நீங்க வேற அமாவாசையா, அப்புறம் இப்படிதான் சாப்பிடணுமா, அப்படிதான் சாப்பிடணுமா, இதை பண்ணுமா, இப்படி சாமி கும்பிடணுமா, இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் வேற சொல்லிட்டாங்க. எந்த ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்றது, எந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்றது, பக்தியில இதெல்லாம் உண்டா அப்படின்னு கேட்கிற கேள்வி. சகுன நிமித்தங்கள், சகுன சாஸ்திரங்கள், உங்க ராசியில இருக்க வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களையே ஜோசியக்காரர் ஆக்கிடுவாரு. நீங்களே ராசி பலன் சொன்னா கூட ஆச்சரியப்பட வேண்டியது இல்லைன்னா பாருங்களேன், எனக்கே ஸ்ரீரங்கத்துல இருக்க கார்த்திகேயன் சொல்லிட்டாருப்பா, இன்னைக்கு நான் அதெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு. ஆஹா, சகுனம் அடிச்சிருச்சு, பேசும்போது மணி அடிச்சிருச்சு, பள்ளி கத்திருச்சு, அடடா மணி சத்தம் கேட்குது பக்கத்து வீட்டுல அப்படின்னு. இந்த பூஜை புனஸ்காரங்கள், பூஜை பொருட்கள் இதெல்லாம் கொஞ்சம் டச் பண்ண வேண்டிய அமைப்பு, தொட வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் வேலை தலைக்கு மேல, அப்ப அலைச்சல், மன உளைச்சல் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். சார் கொஞ்சமாவது இந்த மதிப்பு மரியாதை எல்லாம் காப்பாத்திடலான்னு பாக்குறேன், ஆனா முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. மாலை நேரத்துல ஒரு டென்ஷன், படபடப்பு, ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது டக்குன்னு வந்துடும். நம்ம பாருங்க, எப்பவும் அன்பா சொன்னா நம்ம வேலை செய்யற ஆள் தான். வம்புக்கு நின்னா திருப்பி வம்பு கட்டிடுவோம். நீ வந்து பாரு, நானும் வந்து பாக்குறேன், நீ மோதி பாரு, நானும் மோதி பாக்குறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு? சண்டை மட்டும் வேண்டாம், ஆனா சில இடங்கள்ல நிர்பந்தமா வந்துச்சுன்னா சண்டை போட்டுருங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த மாலை நேரத்துல யாருக்கிட்டையாவது போன்லயாவது பேசிடணும் அப்படிங்கிற எண்ணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல பாண்டிங், ஆறுதலான வார்த்தைகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். சந்திரனுக்கே ஆறுதல் சொல்றாங்க, அப்ப நீங்களும் யாருக்காவது ஆறுதல் சொல்லுவீங்க, இல்ல உங்களுக்கு யாராவது ஆறுதல் சொல்லுவாங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொட்டது துலங்கக்கூடியது அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆனா பாருங்க, ஆப்ரேஷன் சக்சஸ், ஆனா பேஷண்ட் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். The last minute submission, ஆமா சார் ரீசார்ஜ் பண்ண விட்டுட்டேன், டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க, ஒரு மார்னிங் மெசேஜ் கூட கொடுக்கல. அந்த ரொட்டேஷன் அப்படிங்கிறது தலை சுத்தும். சார் பத்தல சார், ஒரு 5000 பத்தல சார், ஒரு 5000 பத்தல சார், ஒரு 10,000 பத்தல சார் அப்படின்னு. இந்த 5000 10,000லாம் பரவாயில்ல, இந்த 5000 பத்தல அப்படின்னு சொல்றப்ப பார்க்க முடியல அப்படிங்கிறது தான். அப்ப கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு வரவு செலவு பார்க்கிறதும், யார் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கா, யார் என்ன காரியம் செய்யறா, இதெல்லாம் கவனம் கொண்டு அதிகமா பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிகராசினியர்களுக்காக உண்டு. கொஞ்சம் அதட்டி வேலை வாங்கிட்டீங்கன்னா உங்க மேல அதிருப்தி வந்துடும். தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு விருச்சிகராசினியர்கள் கத்துக்கணும். குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, உங்க கௌரவம் சற்று குறைந்து காணப்படும். பெருசு பண்ணாதீங்க, கண்டுக்காம போங்க. சந்திரனுக்கே கௌரவம் கிடைக்கிறப்ப உங்களுக்கும் ஒரு கௌரவம் கிடைச்சிடும். இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எள்ளு எண்ணெய்க்காக காயுது. ரைட்டு, ஓகே, செக்கில் போட்டா ஆடலாம். நான் என்னத்துக்கு காயணும், பையன் அதுக்கு போறான், அன்புக்குரிய துணை இங்க இப்படி இப்படி பண்றாங்க, அம்மா அப்பா இதை சொல்றாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இதை சொல்றாங்க, சிநேகிதர்கள் சிநேகிதிகள் அவங்க போறாங்களா என்னையும் கூப்பிடுறாங்க, அவங்க போகட்டுங்க, நமக்கு வேலை வெட்டி இருக்குல்ல, பொழப்பு இருக்குல்ல, பொழப்ப பார்த்தாகணும்ல, அவங்க என்னைக்கு காயட்டும், நம்ம எதுக்கு காயணும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ வீண் அலைச்சல், இந்த துணைக்கு போறது, பேச்சு துணைக்கு போறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வேண்டாம். நம்ம பொழப்ப பார்ப்போம். பொறுப்பு நமக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, குடும்ப பாரம் ஜாஸ்தி இருக்கு, ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். அன்புக்குரிய துணைக்கிட்ட இருந்து ஒரு அழைப்பிதழ் இருந்துகிட்டு தான் இருக்கும். சிநேகிதர் சிநேகிதிகள்கிட்ட இருந்து அழைப்பிதழ் இருக்கும், உறவுகள்கிட்ட இருந்து அழைப்பிதழ் இருக்கும். வேலை வெட்டியா இருந்தோம்னா போவேணாம், வெட்டி வேலையா இருந்தோம் அப்படின்னா போயிட்டு வருவோம், தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன சந்தேகங்கள் சஞ்சலங்கள் பெரிய சர்ச்சையை கிளப்பிடும். அப்போ சந்தேகத்துக்கோ சஞ்சலத்துக்கோ இடம் கொடுக்காத இன்றைய நாளா இருந்தது அப்படின்னா மகர ராசி நேர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. சார் போட்ட பிளான்லாம் எதுவும் சரியா நடக்கல சார், செலவு ஜாஸ்தி வந்துருச்சு, வட்டி வரி வாய்தாலாம் பாரம் தர வேண்டிய அமைப்பா இருக்கு, சொல்லி சொல்லி தள்ளி போகுது அப்படிங்கிற நிலை மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் வாங்குறதுக்குள்ள எத்தனை பிராண்டு பா, இது சிவப்புல இருக்கு, இது ப்ளூல இருக்கு, இது ஒயிட்ல இருக்கு, இது இதை பிக் பண்றதா இதை பிக் பண்றதா, இல்லை யூஸ் பண்ற பிராண்டையே கண்டினியூ பண்றதா என்னன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மூடு ஸ்விங் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். எவ்வளவு தூரம் அலைஞ்சு போயிட்டு வரீங்களோ, எவ்வளவு மூச்சை போட்டு பேசுறீங்களோ அதுல பாதி அளவுக்காவது வருமானம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. கமிஷன் துறையில இருப்பவர்கள், அதே மாதிரி இன்னைக்கு நான் உழைச்சாதான் வருமானம் சொல்லக்கூடிய அன்றாட வருமானத்தில் இருப்பவர்களுக்கு எல்லாரும் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளவுக்கு வருமானம்ங்கிறது உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் குற்றம் குறை பார்க்க வேண்டாம். அப்புறம் உங்ககிட்ட இருக்க குற்றம் குறையை எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. சகோதர சகோதரிகள்கிட்ட தடுமாறக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும். எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு லேசா அடி வயித்துல அப்படிம்பாங்க. இந்த ஆடிட்டு வராங்க, ஆடாம வராங்க, இன்ஸ்பெக்ஷன் வராங்க, இந்த வரி வாய்தாக்கான விசாரணைகள், அப்புறம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறத கேட்குறப்ப நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய், துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு. கொஞ்சம் நம்ம சொல்ற வேலையை கொஞ்சம் மிகைப்படுத்தியாவது சொல்ல வேண்டிய தருணம் வந்துடும். ப்ரெஸ்டீஜ் இருக்குல்ல, ப்ரெஸ்டீஜ் பார்க்காம இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. எனக்கு உண்டானது எனக்குங்க போதும் அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏதாவது தவறு இருந்தது, குற்றம் இருந்தது, ஒரு பொய் சொல்லிட்டீங்கன்னா அதை ஒத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்லி, அதை மறைக்கிறதுக்கு 99 பொய் சொல்லி மொத்தமா கெட்ட பேராயிடும். ஸோ கெட்ட பேர் வாங்காம இருந்தாலே கும்பராசி நேயர்கள் நன்மை தரும். பொய் வேண்டாம், பொய் உரைக்க வேண்டாம், இருக்கிறத ஒத்துக்கங்க, தடுமாற்றத்தை ஏத்துக்கங்க, மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகளினுடைய நினைவு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இந்த உடன் பிறந்த பிறப்புனாலே ஆமா ஆமா ஆமா, 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளிங்கிற நிலைப்பாடு. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, என்ன போலவே நீ என்ன, நான் அம்மா வீட்டுல இருந்த இடத்துல தானே நீனும் இருந்த அப்படின்னு அந்த உணர்வு, இந்த ஒத்த உணர்வு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், ஒரு முயற்சிக்கு அப்புறமேல் காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி நீண்ட காலமா யோசிச்சுட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிய வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குல சரிஞ்சு போக மாட்டீங்க. ஓரளவுக்கு முக்காவாசி கிணறு தாண்டிட்டேன் சார், மீதி கா கிணறு தானே, அது அதுவே தாண்டிடும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, ஒரே ஒரு வெக்காளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களை வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.